எம்பெருமான் அகஸ்தியர் திருத்தாள் போற்றி. பிறவிங்கிறது பிரபஞ்சத்துல ரெண்டு ஆன்மாவினுடைய ஞானத்தால் பிறக்கக்கூடிய கர்மாக்கள்னு பேரு. அதுபோல இந்த பிரபஞ்சத்தில் ரெண்டு நல்ல ஆன்மாவின் கர்மாவின் மூலமாக எங்க காமராஜ் ஐயா இந்த மண்ணில் அவதாரம் பண்ணியிருக்கிறார். ஒரு காலத்துல எங்க நெல்லை மாவட்டத்தோட சேர்ந்திருந்தது, இப்ப தென்காசி மாவட்டமா பிரிஞ்சிருச்சு. இந்த புக்கை பத்தி தான் நான் சொல்றேன். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தோன்றுதல் அப்படிங்கிறத விட தோன்றி புகழடைதல்ங்கிறது பெரிய விஷயம். அந்த புகழை நிலைநிறுத்துறதுங்கிறது பெரிய விஷயம். பன்னெடுங்காலமாக பைந்தமிழ், பழந்தமிழ், ஞானத்தமிழ் எல்லா தமிழையும் தரவாக முறையாக கற்று நிறைய புத்தகங்கள் எங்க ஐயா எழுதியிருக்காரு. என்னுடைய உடன்பிறக்காத அன்பு சகோதரர் காமராஜ். ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் தெரிகிறேன், எல்லா பக்கமும் மீடியாக்கள் தெரியுறோம்னா முதல் முதல்ல அருணும் எங்க காமராஜ் ஐயா தான் ஜீ தமிழ் என்ன வெளியே கொண்டு வந்தாங்க. அந்த நன்றி கைமாறா என்னைக்கு நான் அவரை என்னுடைய அன்பு சகோதரரா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அந்த ஞான தமிழை எல்லோரும் அறியும்படியா இப்போ உள்ள கால சூழ்நிலைக்கு ஏற்ப தொழில்நுட்பத்தின் நோக்கத்தோடு மின்காந்த தூன்னு சொல்லக்கூடிய அந்த மின்காந்த தூதின் மூலமாக இந்த புத்தகத்தை நம்ம படிக்கிறதுக்கு முன்னால இவ்வளவு QR கோடுன்னு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. அந்த QR கோடை எடுத்து ஸ்கேன் பண்ணியாச்சு அப்படின்னா, இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி இதுல ஸ்கேன் பண்ணியாச்சுன்னா இதனுடைய கதை, இதனுடைய வரலாறுகள் எல்லாம் நம்ம அப்படியே மொபைல்ல பாத்துக்கிடலாம். அந்த ஒரு காரியத்தை எங்களுடைய உடன்பிறவா அன்பு சகோதரர் காமராஜ் செஞ்சிருக்கிறாரு. அந்த புத்தகத்தை எனக்கு அன்பளிப்பா வழங்கியிருக்கிறாங்க. மென்மேலும் எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய அருளால இந்திய திருநாட்டின் ஜனாதிபதியின் மூலமா அவர் விருது வாங்கணும்னு இந்த இடத்துல மனப்பூர்வமா வேண்டி அவர் ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தேன். எம்பெருமான் அகத்தியர் திருத்தாள் போற்றி. சத்குரு எம்பெருமான் அஷ்டகடாட்ச பரிபாலன கிருபாகடாட்ச ஆயுள் ஆரோக்கிய இஷ்ட தெய்வத குலதெய்வத பரிபாலன சகலகாரிய சம்பத்து அனுக்கிரக பிராப்திரஸ்து. தீர்க்காயுஷ்பவ.
மாட்டேங்குது.